திருமுருகன் காந்தி உள்ளிட்டோர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டதற்கு தமிழ் திரைப்பட கலைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சென்னையில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாரதி ராஜா, அமீர், கௌதமன், வெற்றிமாறன், பிரம்மா உள்ளிட்டோர் குண்டர் சட்டத்தில் கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டதற்கு மத்திய அரசின் தூண்டுதலே காரணம் என குற்றம் சாட்டினர்.
தங்களுடைய அந்த உரிமையை பாதுகாக்கிறதுக்காக குரல் கொடுக்க வந்திருக்கிறத மதிச்சு உடனடியாக தமிழக அரசு அவர்களை குற்றமற்றவர்கள்னு முற்று முழுசாக விடுதலை செய்யணும். அதுதான் நேர்மை, அதுதான் அறம். ஒரு அரசு தனி மனிதன் அறம் தவறுனாலே அவன் வாழறதுக்கு தகுதியற்றவன். ஒரு அரசு அறம் செய்தால் அந்த அறத்துக்கான தண்டனையை ஜனநாயக ரீதியாக அனுபவிச்சு ஆக வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு சூழ்நிலை வரும். ஆக உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா நீங்க பயந்துக்குங்க. நீங்க வேணா அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்கலாம், பத்து கோடி தமிழர்கள் அல்ல. எங்கள் உரிமைக்காக உங்களை ஓட்டு போட்டு அனுப்பியிருக்கோம். தமிழக அரசு உடனடியாக அவர்கள் நால்வர் நால்வர் உட்பட குண்டாஸ் போட்ட நால்வர் உட்பட எழுவரையும் விடுதலை செய்யணும்.
தனி மனித உரிமைக்கு எதிராக லைக் என்னோட எக்ஸ்பிரஷனையே எனக்கு இல்லாம பண்றாங்க. இப்போ இன்னும் இப்போ சோஷியல் மீடியாவுக்கும் சென்சர்ஷிப் பேசுறாங்க. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து இதெல்லாம் பண்றதுக்கு தான். நம்ம வந்து பிசிக்கலா பண்ணது பண்ண முடியாமல் போகும்போது நம்ம திரும்ப ரீக்ரூப் ஆகிறதுக்கு வேற இடம் இருந்தால் அங்கேயும் அவங்க சென்சர்ஷிப் கொடுக்கறதுக்கு தான் இதெல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இது நடந்துட்டு இருக்கு. அண்ட் ஆஃப் லேட் இது ஒரு இந்த இந்த முறை இந்த இந்த இன்டாலரன்ஸ் வந்து it is dividing people instead of uniting people. மக்களை பிரிச்சுக்கிட்டே இருக்கு. அவங்க தெரியாமலே வந்து மக்களுக்குள்ள அவங்க வந்து பெரிய ஒரு டிஃப்ரென்ஸை உண்டு பண்ணிட்டே இருக்காங்க. நமக்குள்ள பெரிய யூனிட்டிக்கான சூழல் உருவாகிட்டு இருக்கு. இதுல இதுக்கு அவங்களுடைய இந்த இன்டாலரன்ஸ்க்கு எதிராக எதிராக தான் இந்த இது இந்த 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 ப்ரெஸ் மீட் நினைக்கிறேன் நான். அண்ட் we are here, எங்களுடைய சாலிடாரிட்டியை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். நன்றி.
நான் திருமுருகன் காந்தியை விடுதலை செய்யுங்கன்னு சொல்ல வரல. திருமுருகன் காந்தியோட ரெப்ரசன்டேட்டிவும் கிடையாது நான். அதை தெளிவுபடுத்திட்டேன் உங்களுக்கு. என் தமிழ் சமூகத்திற்கு நடக்கப்பட்ட கொடுமையை கண்டித்து எதிர்த்து தான் நான் இங்கே வந்திருக்கேன் நான். ஏன்னா இதே போல எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னை சீமானை கைது செஞ்சாங்க. என்ன நடந்துச்சு? இன்னைக்கு சீமான்ற ஒரு தலைவர் உருவாயிருக்காரு. இந்த நாட்டுக்கு ஒரு கட்சி உருவாயிருக்கு, ஒரு தலைவர் உருவாயிருக்காரு. திருமுருகன் காந்தியும் நாளைக்கு ஒரு தலைவராக தான் உருவாரு. அதுதான் இந்த அரசியல் வரலாறு. எவரெல்லாம் கைது செய்யப்பட்டு உள்ள தள்ளப்படுறாங்களோ அவன் பூரா தலைவனாக தான் வருவான்.
தமிழக எல்லைகளே தெரியாதவர்களிடம் அரசியல் பற்றி கேட்கிறார்கள் என பிரபல இயக்குநர் பாரதி ராஜா தெரிவித்துள்ளார். தமிழகத்தை தமிழன் மட்டுமே ஆள வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.